Welcome to Regina Samayal. நம்ம இப்போ என்ன செய்ய போகிறோன்னா, டொமேட்டோ பாத் செய்யறதுக்கு மசாலா தயார் பண்ணிக்கிறோம். ஒரு 2 ஸ்பூன் தேங்காய், ஒரு ஸ்பூன் சோம்பு, ஜீரகம், மிளகு எல்லாம் ஒரு ஒரு ஸ்பூனு, மல்லி ஒரு ஸ்பூனு, 3 காஞ்ச மிளகா, ஒரு பட்டை, இதெல்லாம் போட்டு நம்ம லேசாக வறுத்துக்கிறோம். கூட 2 தக்காளியும் போட்டுக்கிறோம். வறுத்ததெல்லாம் அரைச்சி தண்ணி ஊற்றி வச்சுக்கிட்டோம். இப்போ வந்து எண்ணெய் ஊற்றிருக்கிறோம். 2 பட்டை, 2 கிராம்பு, 2 வெங்காயம், 2 தக்காளி, கொஞ்சம் கருவேப்பிலை. இதை நல்லா வதக்கணும். ஒரு ஸ்பூனு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மஞ்சள்தூள், இதெல்லாம் நல்லா வதக்கிக்கிட்டே இருக்கும்பொழுது ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு அரை ஸ்பூன் மிளகாத்தூள், தேவையான உப்பு. இதெல்லாம் நல்லா ஒரு வதக்கு வதக்கிட்டு ஒரு கைப்பிடி பட்டாணி, பச்சை பட்டாணி, ஊற வச்ச பட்டாணி இருந்தால் கூட போட்டுக்கலாம். இதெல்லாம் போட்டு ஒரு வதக்கு வதக்கி, இந்த டம்ளரில் 2 டம்ளர் நான் அரிசி எடுத்துருக்கிறேன். 4 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிறேன். உங்கள் அரிசிக்கு எவ்வளோ தண்ணி ஊற்றணுமோ நீங்கள் பார்த்து ஊற்றிக்கணும். தண்ணி ஊற்றிக்கிட்டோம். நம்ம அரைச்சி வச்சோம்ல, வதக்கி அரைச்சி வச்சதையும் சேர்த்துக்கலாம்.
நம்ம அந்த தக்காளி வெங்காயம் கூட வதக்கலாம். இருந்தால் இப்படியும் மேலேயும் போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. 4 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிட்டேன். கொஞ்சம் ஒரு 1/4 டம்ளர் இந்த மசாலா அரைச்ச தண்ணியை ஊற்றிக்கிறேன். உப்பு காரம்லாம் சரியாக்கத்தான்னு பார்த்துட்டு ஒரு கொதி வந்தவுடனே அரிசி போட்டுக்கலாம். கொதிச்சிடுச்சு. இப்போ அரிசியை போட்டுக்கலாம். எந்த அரிசியில் வேணால் செய்யலாம். இது நான் சாப்பாட்டு அரிசி வீட்டில் டெய்லி செய்கிற அரிசியில் செய்கிறேன். எனக்கு எவ்வளோ தண்ணி வைக்கணும்னு தெரியும். நான் 3 விசில் வைப்பேன். உங்கள் அரிசிக்கு நீங்கள் எத்தனை விசில் வைக்கிறீங்களோ வச்சுக்கோங்க. 3 விசில் வச்சு நிறுத்தியாச்சு. சாதம் பாருங்கள், நல்லா பளபளன்னு இருக்குது. உப்பு காரம்லாம் சரியாக இருக்குதான்னு பார்த்து தான் நம்ம மூடி இருக்கிறோம். இப்போ சாதம் வெந்துடுச்சு. 3 விசில் வச்சு நிறுத்தியாச்சு. இதே அளவில் செய்யுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.